தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள புகழ்பெற்ற ஆறுமுகமங்கலம் ஸ்ரீ வேம்படி சுடலைமாட சுவாமி திருக்கோவிலில் கொடை விழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடல். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஆறுமுகமங்கலம் ஸ்ரீ வேம்படி சுடலைமாட சுவாமி கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலுக்கு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் வழிபாட்டுக்கு வருவது வழக்கம். இந்த நிலையில் வேம்படி சுடலைமாட சுவாமி உத்தரவின் பேரில் ஆடி மாத கொடை விழா இன்று தொடங்கி நடைபெறுகின்றது. நிகழ்ச்சியை ஒட்டி தாமிரபரணியில் இருந்து தீர்த்தவாரி நடைபெற்றது. மதியம் சிறப்பு கொடை நடைபெற்றது. காலையிலிருந்து சுவாமிக்கு பல்வேறு பூஜைகளும் நடைபெறுகின்றன. கோவில் அருகில் உள்ள வயல்வெளிகளில் வேன்கள், கார்களில் வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்தனர். இன்று இரவு பூக்குழி நிகழ்ச்சி நடைபெறும். சேவல்கள், ஆடுகள், பன்றிகள் பலியிட்டு தங்கள் நேர்த்திக்கடனை பக்தர்கள் முடிப்பார்கள். ஸ்ரீவைகுண்டம் துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் ஏரல் காவல் நிலைய காவலர்கள் மற்றும் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.